என் பிள்ளையே, உன் குரலை கேட்டு ஓடோடி வந்துவிட்டேன். உன் வாழ்க்கையில் வருமானம் இல்லாமல் தவிக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன் மனதில் அச்சம், வீண் கவலைகள் உன்னை மிகவும் வருத்தி எடுக்கிறது. அன்றாட உணவு, உடை, வீடு வாங்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நீ உள்ளாய் என்பது எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையின் பாதையில் ஏற்படும் சிக்கல்கள் அனைத்தும் நிரந்தரம் அல்ல, தற்காலிகமானது. என்னுடைய அருளின் கீழ் நீ உள்ளாய். நான் உன்னை முழுமையாக காப்பாற்றி உன் வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி மற்றும் வளமான நாளை தரப்போகிறேன். இனி நீ கவலைப்படாதே என் பிள்ளையே. உன் வாழ்வில் இனிமேல் மாறுதல் வரும். நீ கேட்ட அனைத்தும் இனி உன் கண்முன்னே தோன்றும். உன் உழைப்பை நிறுத்தாதே, மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
வாராகி அம்மனை தரிசிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாராகிதாய போற்றி. வாழ்க வளமுடன்.